அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். நாம் இப்பொழுது ஆண்டருளிய அருமையை வியத்தலில் 10வது பாடலில் என் உளம்பிரியா பேரொளி என்கோ, என் உயிர் தந்தை என்கோ, என் உயிர் தாயே இன்பமே என்கோ, என் உயிர் தலைவனே என்கோ, என் உயிர் வளர்க்கும் தனி அமுது என்கோ, என்னுடைய நண்பன் என்கோ, என் ஒரு வாழ்வின் தனி முதல் என்கோ, என்னை ஆண்டு அருளி எனையே என சர்க்குரு பாடலை பதிவு செய்கிறார். என் உள்ளம் பிரியா பேரொளி என்கோ, என் உயிர் தலைவன் என்கோ. எல்லா உயிருக்கும் தலைமை தாங்கி வழிநடத்துபவர் அருட்பெருஞ்சுதிரைவர்கள். மேலும் தலைவர்களெல்லாம் தனித்தனி வழங்கும் தலைவனே என்பார் சர்க்குரு. அப்படி பரம ஆகாசத்தில் அருட்பெருஞ்சி சுரூபராக உள்ளவர் ஒவ்வொரு ஆன்மாவிலும் ஆன்ம சிற்றணு ஒளியொடிவாய் எல்லா உயிரிலும் மீக்கமர நிறைந்து விளங்குகின்றார். இதனை மகாதேவ மாலையில் உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி என்பார். என் உயிர் தாய் என்கோ. பரம ஆகாசத்தில் அருட்பெருஞ்சுதிரைவர் எப்படி அனாதியோ அதே போன்று அந்த பரமாகாசத்தில் அந்த தடையற்ற இயக்கமாகிய அந்த காற்றும் அனாதி. இதுதான் உயிர் தாய் என்கோ என்கின்றார். ஒவ்வொரு உயிரும் இந்த பூமியில் பிறந்து ஜீவிக்கும் பொழுது இந்த காற்றை எடுத்து ஜீவிக்கிறது. இந்த காற்று பிரிந்துவிட்டால் கருவி கரணங்கள் யாவும் ஒடுங்கிவிடும். இந்த காற்றின் இயக்கம்தான் மனம். மனம் என்பது எண்ணம், எண்ணம் என்பது செயல்பாடு. இந்த செயல்பாடு தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க மெய்ப்பொருளாக மாறும் என்ற உண்மையை அறிந்து நாம் செயல்படும்போது இந்த உயிர்த்தாய் நமக்கு என்னென்ன செய்யும் என்று அகவலிலே 1072வது வரி முதல் 1114வது வரை சர்க்குரு பகர்கிறார். அப்படி உயிர்த்தாய் செயல்படும் பொழுது இன்பம் வேண்டுமென்றால் வேண்டுதல் வேண்டாமையின்றி செயல்படும்பொழுது அது பேரின்பமாக வாய்க்கும் என்று 1240வது வரியிலிருந்து 1254வது வரி வரை அகவலிலே கூறுகிறார். என் உயிர் தந்தை என்கோ. இந்த என் உயிர் தந்தை, அதாவது அருட்பெருஞ்சுதரைவர் தான் எல்லா உயிருக்கும் தந்தை. அவர் ஒவ்வொரு உயிரிலும் ஆன்மாவில் உள்ளார். இந்த உயிர் தந்தையை நாம் அறிய வேண்டும். இந்த உயிர் தந்தையை நாம் அறிய நம் செயலனைத்தையும் அருள் ஒளியால் கண்டாலன்றி அதை காண முடியாது. இந்த உயிர் தந்தையை பற்றி அகவலில் 1116வது வரி தொடங்கி 1164வது வரி முடிய இந்த தந்தையை பற்றி கூறுகிறார். காற்றை இயக்குவது ஆன்ம சிற்றணு ஒளி. இது உயிருக்கு உயிராக உள்ளது. அருட்பெருஞ்சோதி அடையும் வரை இந்த ஆன்ம சிற்றணு ஒளி அழியாது. அப்படி உள்ளதால் என் உயிர் தந்தை அருட்பெருஞ்சோதி என்கின்றார். மேலும் என் உயிருக்கு உயிராய் இலங்கும் செம் பதும பதம் என்பார் திருவடி புகழ்ச்சியில். என் உளம்பிரியா பேரொளி என்கோ. நம்முடைய முதற்சாதனம் கருணை என்பதனாலே நாம் தினசரி அறமிராது நம் சத்துக்கு ஏற்றாற்போல் பசி நீக்குதலை வழிபாடாக செய்ய செய்ய, அதாவது இந்திரியமாகிய அறிவு கருவிகளை யாவும் கரைந்து இந்திரிய ஒளி பெற்று கல்லாய மனம் கரைந்து அந்த கரணமாகிய மனம் புத்தி சித்தம் அகங்காரம் அதை கடந்த உள்ளம் கரண ஒளி பெற்று ஜீவனில் அதாவது உயிரில் விருப்பு வெறுப்பற்று ஜீவ ஒளி கூடி அறிவுக்கு அறிவாகிய ஆன்மா நெகிழ நெகிழ அருளொளி கூடினால் நாம் உள்ளம் பிரியா பேரொளியாக இறைவன் எப்படி விளங்குவார் என்பது நாம் அறியலாம். இதனை அகவலிலே உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கணலே என்பார். இந்த மெய்யருட்கணல் என்பது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பக்தியாகி பக்தி ஒழுக்கமாகி ஒழுக்கம் தவமாக வேண்டும். இந்த தவம் தயவால் வளரக்கூடிய தவம், தவத்தால் வளரக்கூடிய தயவு. இந்த தயவும் தவம் சேர்ந்து 4 இடங்களை வளர்க்கும் என்பார் சிவபதி விளக்கத்திலே. மேலும் இந்த அருட்பெருஞ்சோதி உள்ளொளியை ஒளிர் ஒளிக்குள் ஒளியை ஆக இந்த 4 இடமும் விளங்கும் என்பார். என் உயிர் வளர்க்கும் தனி அமுது என்கோ. தயவால் உருக்கி அமுது ஊற்றெடுத்து உடம்பு உயிர் உளம்போடும் ஒளிமயமே ஆக்கி மெய் உணர்ச்சி அருளாயோ என்பார். மேலும் இந்த தனியியல் கல்லாய மனம் கரைய கரைய ஆன்மா நெகிழ நெகிழ மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட என்பார். இதெல்லாம் அவரவருடைய ஜிவகாருண்ய அனுபவமே தவிர இதை யாவரும் சொல்லி புரிய வைக்க முடியாது. என்னுடைய நண்பன் என்கோ, இவருக்கு நண்பன் உதவும் போது போல் மரணப்பிலா பெருவாழ்வு வழங்கியதால் இறைவனை நண்பன் என கூறுகிறார். என் ஒரு வாழ்வில் தனி முதல் என்கோ, ஒன்று என்றால் எதிர்ப்பதம் இரண்டு என்று உண்டு. இரண்டு என்றால் பிறப்பு இறப்பு, ஒன்று என்றால் பிறப்பு மட்டும்தான். இவர் இந்த பிறந்த பிறப்பதிலே நித்திய பெருவாழ்வு, அதாவது மரணமில்லா வாழ்வை வழங்கிய தனி முதல் இறைவன் என்கின்றார். இதனை பொத்திய மலப்பிணி புழு குரம்பைதான், பொத்திய மலப்பிணி புழு குரம்பைதான் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளர்களே என்பார். இந்த சிற்ஜோதி இயலூர் ஆதி, இதுதான் அருட்பெரு வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்தில் உள்ள ஒப்பற்ற இயற்கை உண்மை தனிப்பதியாகிய இறைவர் பெரும் சுகவெளியில் பேரும்பமாக எல்லாருக்கும் இந்த மரணமில்லா பருவை வழங்க காத்து கொண்டுள்ளார். அதனை அடைவது நாம் செயல்பாடாக்கும் பொழுது அதனை அடையலாம். சர்க்குருநாதர் அதனை 23/5/1867 தர்மசாலை கட்டி செயல்பாடாக்கினார். அதனால் அவரை அருள்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் என்கின்றார். நாமும் நம் வீடுகளை தர்மசாலையாக மாற்றும் பொழுது நாமும் அந்நிலை அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமெல்லாம் உங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.